அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு பிறப்பு லக்கணம் சொல்லுது. ரைட்டு. பிறப்பு லக்கணத்தை வச்சு ஒரு மனிதனுடைய மொத்த கர்மாவை எடுத்துக்கலாம், கணிச்சுக்கலாம். அதுல இந்த திசையில ஒரு மனுஷனுக்கு கல்யாணம் நடந்துருமா, குழந்தை பிறந்துருமா, சொந்த வீடு கட்டிடுவானா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, அது போக பிரைவேட் ஜாப் தானா, அல்லது ஃபாரின் போவானா, சொத்து பத்து சேர்க்க கிடைக்குமா, இந்த திசையிலே செட்டில் ஆயிடுவானா, இப்படி எல்லாமே நம்ம வந்து உதாரண ஜாதகங்களோட நிறைய நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இனி இருந்தாலும் நீங்க இப்ப என்ன கேக்குறீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை கொடுத்தா நீங்க எப்படி அணுகுறீங்க, அதை எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதனால யார் முதல்ல வரீங்க, ஜாதகத்தை கொடுக்குறீங்க? நீங்க தான் ஜாதகம் கொடுக்க போறீங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஜாதகம் யாருக்குமே தெரியாது. வாங்க, யார் வரீங்க ஃபர்ஸ்ட் வரீங்க?
நான் சொல்லட்டுமா சார்?
வாங்க, நீங்க தானே ஆளுக்கு முதல்ல வாங்க.
சார், என்ன இப்ப கட்டங்கள்ல என்ன இருக்குன்னு சொன்னா போதுமா சார்?
சொல்லுங்க. கிரகங்கள், பாதசாரங்கள், தசாபுத்தி, ஆனா பெண்ணா?
சரி, ஆண்.
ஆண். எந்த வருஷம் பிறந்தார் அதை மட்டும் சொல்லுங்க போதும்.
87.
1987. சரி.
ஆமா. லக்னம் வந்து துலா லக்னம்.
துலா லக்னம். சரி.
சந்திரன் லக்னத்துல சுவாதி நட்சத்திரம், சுவாதியில.
சுவாதி. சரி.
அப்புறம் ரெண்டாம் வீட்டுல சனி.
சரி.
கேட்டச்சாரம்.
கேட்டை.
அப்புறம் ஆறாவது வீட்டுல குருவும் ராகுவும். குரு பூரட்டாதி உத்திரட்டாதி.
பூரட்டாதி மட்டும் சொல்லுங்க.
Sorry sir, Rahu Uthirattathi sir. Sorry sorry.
அப்படி சொல்லுங்க. ம்.
அப்புறம் வந்து இதுல கேது சாரம், சுக்கிரன் கேது சாரம்.
சொல்லுங்க. ம்.
அப்புறம் சூரியன் சூரியன் சாரம்.
நான் உங்களோட சேர்ந்துட்டு நான் கேட்கிறேன்.
அங்க
சூரியன்
அங்கேயே இருக்கு மேஷத்துல.
ம். என்ன நட்சத்திரம்?
சூரியன் சாரம். சூரியன் சாரம்.
சுயசாரம். கார்த்திகை
அதுக்கப்புறமா இதுல புதன் அடுத்த கட்டத்துல.
ம்.
அடுத்த கட்டத்துல ஆமா புதன் சூரியன் சாரமே.
ம். ம்.
அப்புறம் மிதுனத்துல செவ்வா.
மிதுனத்துல செவ்வா.
செவ்வா சாரமே.
சுயசாரமே, மிருகசீரிஷம்.
சுயசாரம்.
ம்.
கேது வந்து சந்திரன் சாரம். இப்போ இவனுக்கு திருமணம் வந்து சனி தசை.
இருங்க. பிறப்பு தசை, இருப்பு தசை சொல்லுங்க.
இருப்பு தசை ஒரு 4 வருஷமோ என்னமோ சார், மறந்து போயிடுத்தே.
சந்திரன் எங்க இருக்காரு அதை பார்க்கற பாருங்க. இதா இருக்காரு. ராகு தசை இருப்பு. ம்.
4 5 வருஷமோ தான் சார்.
சரி, ஒரு 5 வருஷம் போட்டுக்குவோம். சரி.
அப்புறம் குரு தசை.
சரி. ராகு 5, குரு ஒரு 16. 21 வயசு வரைக்கும்.
21.
அது வரைக்கும் திருமணம் ஒரு ஆணுக்கு இருக்க வேண்டியதில்லை.
ஆமா.
அது இந்த ஜென்ரேஷன்ல உள்ளவர்.
ஆமா.
சரியா?
ம்.
அப்ப 21 21 வயசு வரைக்கும் திருமணத்தை பத்தி நம்ம பேச வேண்டியதில்லை. பாக்குறா இருந்தா குரு திசையில படிச்சிருப்பாரா அப்படின்னா பார்க்கலாம் இல்லையா?
ஆமா, ஆமா.
சரி. இப்ப நீங்க வந்து திருமணத்தை பத்தி மட்டும் பேச போறீங்க. சரியா?
எஸ் சார். அது ஆமா.
திருமணம். அப்புறம் குரு திசையை நம்ம பார்க்க வேண்டியது இல்லை.
பார்க்க வேண்டாம். ம்.
இப்ப சனி திசை நான் பார்க்கணும். நடப்பு திசை என்ன புத்தி?
ம். இப்பவா?
நடப்பு, இப்ப நடப்பு என்ன?
இப்பவும் சனி தசை தான்.
சனி திசையில என்ன புத்தி?
ராகு புக்தி இப்போ.
சரி. முதல்ல இப்ப சனி திசை. அப்ப 21 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் கூடியது சனி திசை.
ம்.
இப்ப சனி திசையில தான் இருக்கிறாரு. வயசு என்ன ஆகுது? 35ஆ?
8 போறது. 37, 38.
38 ஆக போறாரு.
ம், ம்.
38 வயசு ஆக போகுது. அப்ப சனி திசையில கடைசியில வர்றாரு. இதுக்கு அடுத்து குரு புத்தி ஒண்ணுதான் பேலன்ஸ் இருக்குது.
ஆமா.
இந்த சனி திசை முதல்ல திருமணத்தை கொடுக்குமான்னு பார்க்கணும் இல்லையா?
ஆமா. ஆமா.
சொல்லுங்க.
அப்போ சனி வந்து செவ்வா வீட்டுல இருக்கு சார்.
ம்.
அதனால செவ்வா கனெக்ஷன் வந்துருது.
ம்.
அப்புறம் டிகிரி. அப்புறம் 2ஆம் அதிபதி குரு வந்து ஆட்சியா இருக்கு.
ம். ம்.
சனிக்கு திரிகோணத்துல வர்றது. ஏதோ அப்படித்தான் சார் நான் எடுத்தேன்.
ம். சரி.
சனி தசை சனி புக்தியில கடைசியில பொண்ணு பார்த்து நிச்சயமெல்லாம் ஆச்சு.
ம். ம்.
ஜனவரியில அதாவது ஒரு அக்டோபர் நவம்பர்ல நிச்சயமெல்லாம் பண்ணோம். ஜனவரியில புத புக்தி ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா உடனே திருமணம்.
சரி. இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
இப்ப புதன் இருக்கிற வீட்டுக்கும் செவ்வாய் தான் 12ஆம் அதிபதி.
ம். ம்.
அந்த கனெக்ஷன் வந்து செவ்வாய் வந்து புதன் வீட்டுல இருக்கிறது தான் அதுக்கு கனெக்ஷன்.
ம். ம். சரி.
12ஆம் அதிபதி கனெக்ஷன்.
சரி.
அதான் சார், அப்பதான் சார் திருமணம் ஆச்சு.
ஏன்? சரி, இப்ப என்ன சொல்ல வாரீங்க முதல்ல அதை சொல்லுங்க சுருக்கமா. இந்த இடத்துல எது உங்களுக்கு புரியல?
என்ன புரியல. இல்ல, நான் அப்படி எடுத்தேன்னு சொல்றேன் சார். ஏன் வந்து
இவருக்கு சாரம் கொடுத்தவர் இவருக்கு பலன்ல இருக்காருன்னு எடுங்க.
சாரம் கொடுத்தவர் 12ல இருக்கார் சார். பட் 12ஆம் அதிபதி கனெக்ஷன் வரணும் இல்லையா?
அதே மாதிரி. சரி. ம்.
அந்த செவ்வாயே வந்து புதனோட வீட்டுல இருக்கு.
சரி.
அததான் நான் அப்படிதான் சார் நான் அதை எடுத்தேன்.
ரைட். இதுல வேற யாருக்காவது இந்த இப்ப மேடம் கேட்டதுல ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. அதுல என்ன குழப்பம் இருக்குது கேளுங்க.
சார் 5 10 ஒரு தொடர்புன்றது பார்க்கணும் இல்லையா? இந்த திசையில ஒரு நல்லதோ கெட்டதோ நடக்கணும்னா 5 10 தொடர்பு வரும் இல்லையா?
ம். சரி.
சந்திரன் 10 சூரியன் தொடர்பே வரலையே. ஓ, செவ்வாய் வீட்டுலவே இருக்கார் சூரியனும்.
சனி திசை நடந்தா இது லக்கணம்.
ம்.
இது லக்கணம்.
5ஆம் வீட்டு அதிபதி குரு தொடர்புல இருக்காரு.
ம்.
10ஆம் வீட்டு அதிபதி சூரியன் செவ்வாய் வீட்டுலவே இருக்காரு. அப்படி எடுத்துக்கணும் இல்ல சார்?
தசாநாதனு 10க்கு அதிபதி செவ்வாய் வீட்டுல இருக்கிறாரு. அப்புறம்
இப்ப எந்த புக்தில கல்யாணம்னு சொன்னாங்க அவங்க?
இருங்க, நான் எப்படி பாக்குறேன்னு சொல்றேன். லக்கணத்தை பாக்குறோம், இவருடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், சீக்கிரமா கல்யாணம் முடியுமா, லேட்டா போக முடியுமா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முதல்ல இந்த வீட்டுக்கு 2 கதிபதியை பாக்குறேன். பிறப்பு லக்கண ரீதியா பாக்குறேன். 2 கதிபதி செவ்வா இல்லையா, லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துலதான் இருக்கிறாரு. என்ன ஆகாத புதனுடைய வீடு இருந்தாலும் சுயசாரம், குடும்பம் நல்ல குடும்பம் அமையும், பிரச்சனை இல்லை. ஏன்னா சுயசாரம் இந்த லக்கணத்துக்கு 9ஆம் இடம், குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படாது அப்படிங்கிற மாதிரி போயிடும். ரைட்டு, இதை முதல்ல பாத்துக்குவேன். அது பிறகு இப்ப சனி திசை நடக்கும்போது இதுக்கு 2 கதிபதி குரு, இவர் வந்து 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலைமையில உட்கார்ந்துருக்கிறார், பிரச்சனை இல்லை. என்ன கூட ஒரு ராகு இருக்கிறார், சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரலாம். ராகுவும் குருவும் மோத போறாங்க இல்லையா, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும், வந்தாலும் சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்குது. ஏன்னா குரு வந்து ஆட்சி பலம். ரெண்டாவது சுயசாரம் வேற. அப்ப சனி திசையில குடும்பம் நடந்துரும், குடும்பம் அங்க அமைஞ்சிரும், வாழ்க்கை பாதிக்கப்படாது. ராகு புத்தின்னு ஒண்ணு வரும்போது, சனி திசையில ராகு புத்தின்னு வரும்போது ஒன்னா டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிற மாதிரி முதல்ல முடிவு எடுத்துருவேன். 12ஆம் இடத்துல கேது இருக்குது, சரி இது எதுவும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுமா அப்படின்னா கேது புதன் வீட்டுல உட்காந்து சந்திரன் சாரம் வாங்கியிருக்குது. சரி, அப்ப வீடு கொடுத்த புதனும் சாரம் கொடுத்த சந்திரனும் எப்படி இருக்கிறாங்க? 6 8 இருக்கிறாங்க. இது கேது திசைன்னு வந்தால், கேது திசைன்னு வரும்போது அந்த அயனசேன போகத்திலேயோ இல்லை வேற எதுலையோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும். இவருக்கு கேது திசை வருமா? புதன் திசை முடிஞ்சு அடுத்து வரும்.
வரும் சார்.
அதான் புதன் திசை முடிஞ்சு அப்ப வரும். சனி திசை முடியும் போது 30 வயசு, புதன் திசை முடியும் போது
ம். ஒரு 25 வருஷம் கழிச்சு.
57 வயசு. 57 வயசுக்கு அப்புறம் தாம்பத்தியம் பண்ண போறாரா? பண்றா என்ன, பண்ணாட்டா என்ன, இல்லையா? அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்ப கேது 12ஆம் இடத்துல இருந்தாலும் அயனசயன போகத்தை ஒன்றும் பாதிக்கப்பட போறது இல்லை. நான் பாக்குற மெத்தடை சொல்றேன், சரியா? கேது திசை வந்தால் 12ஆம் இடம் பாதிக்கப்படும். எப்படி பாதிக்கப்படும் பார்த்தேன், வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் வச்சு பார்த்தேன். அப்ப கேது திசை வந்தா பாதிக்கப்படுமா? அப்ப 57 வயசுக்கு அப்புறம் தான் வரும். அப்ப இவங்களுக்கு வந்து 2ல சனியே இருந்தாலும் பாவகிரகம் சனி திசை, சனி வந்து 2ஆம் இடத்துல வந்தா திருமணம் அமைகிறது லேட்டு, குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் பேசிக் ரூல்ஸ். ஆனா 2க்கு அதிபதி எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத வச்சு நல்லா இருக்கு நல்லா இல்ல. அதே மாதிரி தசாநாதனுக்கு 2க்கு அதிபதி எப்படி இருக்கிறாரு, ரைட்டு. இப்படியெல்லாம் பார்த்துதான் முதல்ல நான் முடிவு பண்ணிக்குவேன். இப்ப மேடம் சொன்ன மாதிரி சனி திசை நடந்திருக்கு, சனி வந்து செவ்வாய் வீட்டிலேயே உட்காந்துருக்கிறாரு. இது ஒரு முதல் கனெக்ஷன். அப்புறம் சனி கேட்டை நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு. கேட்டை நட்சத்திரம்னா சனி இந்த இடத்துக்கு 3 அதிபதி 3ஆம் இடத்துல தான் தொடர்பு கொள்றாரு. இந்த இடத்துக்கு 8 அதிபதி புதனுடைய சாரத்தை வாங்கியிருக்கிறாரு. 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் நான் ஏற்கனவே சொல்லுவேன். அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, கொடுக்கறதுக்கு தகுதி உள்ளவர். மேடம், இவர் லவ் மேரேஜ் கிடையாது, வீட்டுல பார்த்து வச்சு அரேஞ்ச் மேரேஜா?
ஆமா சார்.
ஆனா சனி 3ஆம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை தான் பாக்குறாரு. இப்படிக்கும் புதன் காதல் கரகமான புதனுடைய வீட்டிலேயே உட்கார்ந்திருந்த நட்சத்திரத்துல இருந்தாலும் கூட, அந்த புதன் சுக்கிரன் உணர்ச்சியை தூண்டக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டிலேயே இருந்தாலும் கூட இங்க வீட்டுல பார்த்து வச்ச திருமணம் தான் நடக்கும். ஏன்னா புதன் உட்கார்ந்து இருக்கிறது சூரியன் சரம்,
கௌரவம்.
சூரியனும் சுக்கிரனும் ஒன்னா உட்கார்ந்துருக்காங்க செவ்வாயோட வீட்டுல.
புரிஞ்சுதுங்களா? அப்படி எடுத்துக்குவேன். இப்ப புதன் திசைன்னு வரும்போது வேணா ஒரு சில சின்னதா ஒரு காதல் வரலாம், மனசு தடமாற்றம் வரலாம், ஒரு உணர்ச்சி வசம் வரலாம். ஏன்னா புதன் அப்ப வந்து சுக்கிரன் வீட்டுல உட்காந்துருக்கிறார், சூரியனுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறார். வரும் மனசளவுல ஒரு ஆசை வரும். ஆனா தப்பு பண்ணுவாரோ பண்ண மாட்டாரோ அது அப்புறமாட்டு பாத்துக்குவோம். சனி திசை நடக்கும்போது சனி செவ்வாய் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. பெரும்பாலும் தப்பு பண்றதுக்கு வாய்ப்பு கம்மி. புதனுடைய நட்சத்திரத்தையே வாங்கியிருந்தாலும் கூட அப்படி அவருக்கு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது தப்பு பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தால் இந்த புதன் புத்தின்னு வரும்போது பண்ணுவாரு. அதே புதன் புத்தியிலேயே அவருக்கு கல்யாணமும் நடந்துருச்சு இல்லையா? அடுத்த இடத்துல தப்பு பண்றதுக்கு மனைவிட்டே தப்பு பண்ற மாதிரி வரும். அந்த மாதிரி எடுத்துக்கிறணும். இப்ப இந்த புதன் இருக்கிற வீட்டுக்கு 2 கதிபதி, புதன் இருக்கிற வீட்டுக்கு சொல்லக்கூடாது. முதல்ல சனிக்கு புதன் 7லயே உட்காந்துட்டாரு. 8 கதிபதியா இருந்து 11ஆம் தேதியில இருந்து உட்காந்துட்டாரு. இந்த இடத்துக்கு 10 கதிபதி சாரத்தியே வாங்கியிருக்காரு. வந்துச்சா 10 கதிபதி கனெக்ஷன்? நீங்க கேட்டீங்களா மாதிரி மேடம்?
ஆமா சார். செவ்வாய் வீட்டுலவே இருக்காரு சூரியன்.
செவ்வாய் வீட்டுல சூரியன் இருக்கிறாரு மேடம்.
ம்.
சனி திசை நடக்குது, புதன் புத்தி நடக்குது. புதன் வாங்குறதே 10 கதிபதி நட்சத்திரம்
ஓகே ஓகே ஓகே. ம். கரெக்ட்.
இல்லையா?
ஆமா ஆமா.
அப்படி கனெக்ஷன் ரைட்டு. அப்ப இவர் வாங்குனது 10 கதிபதி நட்சத்திரம். அவர் இவருக்கு 12ஆம் இடத்துல, இவருக்கு 6ஆம் இடத்துல இருந்தாலும் செவ்வாயோட வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த புத்திநாதன் என்ன கொடுப்பார் அப்படின்னா, எந்த வீட்டு உட்கார்ந்து இருக்கிறாரோ அந்த வீட்டு பலனையும் அவர் வாங்கியிருக்கிற நட்சத்திரத்தை பலனையும் வாங்கி தன்னுடைய சொந்த ஸ்டைல்ல பண்ணுவார்னு ரொம்ப நாளா நான் சொல்லிட்டு வரேன். யாரும் கொஞ்சம் நோட் பண்ண மாட்டீங்க. இவர் சுக்கிரனுடைய பலனையும் சூரியனுடைய பலனையும் எடுத்து இந்த இடத்த மூலியமா செய்ய போறாரு. சுக்கிரன் யாரு? 7க்கு அதிபதி, 12க்கு அதிபதி. தசாநாதனுக்கு 12க்கு அதிபதி, தசாநாதனுக்கு 7க்கு அதிபதி. சூரிய யாரு? 10க்கு அதிபதி, 6ஆம் இடத்துல உத்தியோகத்தையும் கொடுப்பார் அந்த டயத்துல. சரியா? 10ஆம் இடம் ஜீவனம், 6ஆம் இடம் கல்யாணம் முடிச்சோடனே ஒரு ப்ரொமோஷனோ இல்லை ஏதோ ஒண்ணு கொடுத்து வேற வேலை கிடைச்சி போயிருக்கலாம், போயிருப்பாரு. 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அயனசேன போகத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறணும். இந்த இடத்துல செவ்வாய் சம்மந்தப்படலை அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? அதானே உங்களுடைய கேள்வி. புத்திநாதனுக்கு 12க்கு அதிபதி தொடர்பு வரல அப்படிங்கிற மாதிரி தானே சொல்றீங்க. இந்த புத்தி நடக்கும்போது இதுதான் மெயின். இதுக்கு சாரம் கொடுத்தவர் இவருக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலே போதுமானது. இந்த செவ்வாய் தான் சம்மந்தப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அந்த சாரநாதன் யாரை போல செயல்படுவார்? இப்ப புதனுக்கு எப்படி எடுத்தோம்? புதன் சுக்கிரனை போலையும் சூரியனை போலையும் செயல்படுவாருன்னு சொன்னோம் இல்லையா?
ஆ. ம், ம்.
அதே தான் இப்ப சூரியன் எங்க உட்கார்ந்து இருக்கிறார்? செவ்வாயுடைய வீட்டுல உட்கார்ந்து சுக்கிரனுடைய சேர்க்கை பெற்று சுயசாரம் வாங்கியிருக்கிறாருன்னா செவ்வாயுடைய பலனையும் கொடுப்பாருன்னு தானே அர்த்தம்.
ஆ.
சரிதானே?
சரி, சரி சார்.
அப்படி எடுங்க. இது இன்னொரு ஸ்டெப்பு கொஞ்சம் இருக்கும்.
ம்.
நான் எப்படியெல்லாம் பாக்குறேன் அப்படிங்கிறதுக்காக தான் இப்ப உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன்.
ஆ, சரி சார். ஓகே.
நான் எப்படியெல்லாம் பாக்குறேங்கிறதுக்காக தான் உங்களே ஜாதகம் கொண்டு வர சொன்னேன்.
ம்.
இந்த இடத்துக்கு 12க்கு அதிபதி செவ்வாய் சம்பந்தமே படலைன்னு ஒரு கேள்வி வரும். நீங்க கேட்கிற கேள்வி கரெக்ட், தப்பே கிடையாது, கரெக்ட் தான். ஆனா வீடு பொறுத்தவரை 12ஆம் இடத்துல இருக்காரு. 12ஆம் இடம் என்ன, அந்த வீட்டு அதிபதி போலையும் அவர் செயல்படுவாரு அப்படிங்கிறதான் இந்த இடத்துல சொல்றேன். சனி என்ன பண்ணுவாரு, இந்த வீட்டுக்கு 3ஆம் இடத்துக்கு உண்டான வேலையா இருந்த இடத்தின் வாயிலாக, செவ்வாய் மூலியமாக, புதனுடைய நட்சத்திரத்தின் வாயிலாக, இருந்த இடத்தின் வாயிலாக செய்வார்.
ம். ம்.
எல்லா பேரும் ராகு கேதுக்கு மட்டும்தான் வீடு கிடையாது. அதனால அந்த வீட்டுல உட்காந்தா அந்த வீட்டு அதிபதி போலயே மாறிக்குவாங்க. யாருடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாங்களோ அந்த நட்சத்திர அதிபதியை போலையும் மாறிக்குவாங்க.
ம்.
அப்புறம் அந்த கிரகத்தை யார் பார்த்தாங்களோ அவங்க பலனையும் பிடிங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்களே. நான் எல்லா கிரகத்துக்குமே சொல்றேன்றேன், புரிஞ்சுதா?
ஓகே சார், புரிஞ்சுது.
எல்லா கிரகத்துக்குமே அந்த பலன் உண்டு.